கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே மார்க் எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம் ஒரு பகுதி. இயேசு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு நல்ல வார்த்தை, ஜெப ஆலய தலைவனை பார்த்து, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று. இந்த ஜெப ஆலய தலைவனுடைய பிள்ளை உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழ்நிலை. அந்த காலகட்டங்களிலே இயேசு கிறிஸ்துவை பார்த்து அழைத்து வீட்டுக்கு அழைத்து செல்லலாம் என்று ஆண்டவரை பார்த்து கூப்பிடுகிறான். அவரும் வந்து கொண்டிருக்கிறார். இடையிலே பல மணி நேரங்கள் தாமதம். இதற்கிடையிலே ஒரு செய்தி வருகிறது, உன்னுடைய மகள் மரித்து போனால் போதகரை வருத்தப்படுத்தாதே என்று. அப்போது மரித்து போனால் என்ற செய்தி தான் அந்த ஜெபாலய தலைவனுடைய மனதை உலுக்கிற்று. என்ன செய்வதென்று அவனுக்கு தெரியல. ஆனால் ஆண்டவர் தட்டி கொடுத்து, பயப்படாத, நீ விசுவாசம் உள்ளவனாக இருங்கிறார். அப்போது முடிந்தது, அவ்வளோதான். மரணம் என்பது ஒரு ம ஒரு மனிதனுடைய முடிவு, இந்த உலகத்தினுடைய ஓட்டத்துக்கு ஒரு முடிவு. அதுபோல இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்வில் எந்த விதத்திலேயாவது நீங்கள் ஏறெடுத்து கொண்ட கடந்து போன நாட்களிலே கண்ட சில காரியங்களிலே முடிந்தது என்று சொல்லுகிற அளவுக்கு அந்த காரியத்தினுடைய உச்சகட்டம் உங்களுடைய கண்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை தொழிலையோ, ஒருவேளை படிப்பிலேயோ, குடும்ப வாழ்க்கையிலேயோ, திருமண உறவிலேயோ, இப்படி பெற்றோர் பிள்ளைகள் உறவில், இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிற விஷயங்களில் முடிந்தது. ஏன் ஊழியத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் செய்யலாம், அந்த ஊழியத்திலையும் கூட ஒன்றும் பெரிய முன்னேற்றம் இல்லை, எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், ஒன்றும் இல்லை, முடிஞ்சிருச்சு என்ற நிலைமை கூட உங்களுடைய கண்களுக்கு தெரிந்து கொண்டிருக்கலாம். அதை நினைத்து நினைத்து கண்ணீர் வடிக்கவும் முடியவில்லை, வெளியில் சொல்லவும் முடியவில்லை என்று பல விதமான சூழல்களில் அகப்பட்டு இருக்கிறது போல இருக்கலாம். என்ன செய்வது என்று கேள்விதான் வருதே ஒழிய பதில் ஒன்றுமே கண்ணுக்கு தெரியல. அவ்வளவுக்கு அவ்வளவான நெருக்கடிகள், போராட்டங்கள். இந்த சூழ்நிலையில் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் தான் கர்த்தர் சொல்லுகிற நல்ல வார்த்தை, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாகிறேன். அப்போ எந்த காரியத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று விடாப்பிடியாக ஒருவேளை ஜெபம் பண்ணியிருக்கலாம், முயற்சி எடுத்திருக்கலாம். அதில் தான் உங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் என்ன, முடிந்ததுங்கிற ரிசல்ட். அதில் தான் கர்த்தர் சொல்கிறார், அந்த குறிப்பிட்ட வாழ்க்கை பிரச்சனையில், அந்த குறிப்பிட்ட வியாதி பிரச்சனை, அந்த நெருக்கடியான பிரச்சனை, அதில் தான் சொல்கிறாரு, நீ பயப்படாத, அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் நான் உனக்கு ஒரு வெற்றியை கொடுப்பேன், நான் ஒரு உயிர் மீட்சியை கொடுப்பேன், நான் உனக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிற அந்த தேவனுடைய சத்தம்தான் இன்றைய தூது. ஆகவே இந்த தூதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவஜனமே, முடிந்தது என்று சொல்லி எல்லா நிலையிலும் கதவுகள் அடைக்கப்பட்ட ஒரு நிலையில் நீங்கள் இருக்கலாம். அது உங்களுடைய பார்வையும் உங்கள் மனசும் சொல்லுது முடிஞ்சிருச்சு. ஆனால் தேவன் அப்படி சொல்லலை. தேவன் கை கழுவி விடலை, தேவன் கை விடவும் இல்லை, தேவன் கண்டும் காணாமும் போல உங்களை பார்த்தா உங்கள் தோளை தொட்டு தட்டி கொடுத்த ஆண்டவர் சொல்கிறாரு, பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு. அப்போ அந்த காரியத்தில் அந்த ஜெப ஆலய தலைவனுடைய பிள்ளை இறந்துட்டா, ஆனால் ஆண்டவர் போய் உயிரோடு எழுப்பினார். எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. அதே போல் எந்த விஷயத்தில் குற்றுயிராய் நீங்கள் துடியாய் துடித்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த விஷயத்தில் கர்த்தர் ஒரு உயிர் மீட்சியை கொடுத்து உங்களுடைய கண்கள் மட்டுமல்ல, உங்களை சூழ்ந்திருக்கிற ஜனங்களுடைய கண்களும் கண்டு ஆச்சரியப்படும் வண்ணமாக அந்த குறிப்பிட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஒரு வெற்றி வாழ்வை தருவார். பயப்படாதீங்க, அவர் மேலே விசுவாசம் உள்ளவங்களா இருங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட சீக்கிரத்தில் ஒரு வெற்றியை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டில் ஒரு மரணம், ஆனாலும் அங்கே ஒரு துவக்கத்தை கர்த்தாவே நீர் உண்டு பண்ணி எல்லாருடைய கண்களையும் ஆச்சரியப்பட வச்சிங்க. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் யாவருடைய வாழ்விலும் அப்படிப்பட்ட ஆச்சரியப்படும்படியான சம்பவத்தை கர்த்தர் எங்கள் வாழ்விலே நிகழ்த்த போறீங்க, நடத்த போறீங்கப்பா. அப்படிப்பட்ட வெற்றியை எங்களுக்கு தந்ததுக்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.